எனது அன்பிற்கினிய விவசாய பெருமக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீண்டும் வணக்கம். இன்று காலை மார்க்கெட் நிலவரங்களை பார்ப்போம். இன்று மதனப்பள்ளி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் மூன்றாவது ரகம் இருபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட தக்காளி இருநூறு முதல் முந்நூறு வரை சென்றுள்ளது. இரண்டாவது ரகம் முந்நூற்றி ஐம்பது முதல் ஐநூறு வரை சென்றுள்ளது. பார்சல் குவாலிட்டி ஆறுநூறு வரை சென்றுள்ளது. இது முதல் ரவுண்டு. ஒன்பது முப்பது மணிக்கு மேல் எழுநூறு எழுநூற்றி ஐம்பது கூட சென்றுள்ளது. ஒரே ஒரு லாட்டு எட்நூற்றி நாற்பது கூட சென்றுள்ளது. காய்வட்டு தக்காளிக்கு கிராக்கி அதிகமாக இருப்பதை விவசாயிகளும் வியாபாரிகளும் அறியவும். மற்றபடி சிந்தாமணி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் ஆவரேஜ் பொடி நூறு நூற்றம்பது, ஆவரேஜ் நார்மலான தக்காளி நூற்றம்பது முதல் இரநூத்தி அறுபது எழுபது வரை. டாப் எடுத்துக்கொண்டால் பார்சல் குவாலிட்டி முந்நூறுக்கு மேல் நானூற்றி முப்பது நானூற்றி ஐம்பது வரை கூட சென்றுள்ளது. தமிழகத்திற்கான ஃபஸ்ட் கிளாஸ் கலர் குவாலிட்டி என்பது மேக்சிமம் முந்நூற்றி முப்பது வரை சென்றுள்ளது. இரநூத்தம்பதுக்கு மேல் முந்நூற்றி முப்பது முந்நூற்றம்பது வரை சென்றுள்ளது ஃபஸ்ட் கிளாஸ் தமிழகத்திற்கான தக்காளி. சிந்தாமணி மட்டுமல்ல, அனைத்து மார்க்கெட்டுமே முந்நூற்றி ஐம்பது அறுபது வரை சென்றுள்ளது. அதேபோல் பாகேப்பள்ளி எடுத்துக்கொண்டால் நானூறுரூவா வரை சென்றுள்ளது. இரநூத்தி ஐம்பது முதல் நானூறு வரை பார்சல் குவாலிட்டி. பெரும்பாலும் அங்கே வருவது அனைத்தும் பார்சல் குவாலிட்டியே. அதேபோல் புங்கனூர் எடுத்துக்கொண்டால் கலர் கிளாஸ் தக்காளி. கலர் கிளாஸ் என்பது முந்நூற்றி நாற்பது வரை, இரநூத்தி ஐம்பது முதல் முந்நூற்றி நாற்பது வரை. அன்குவாலிட்டி நூற்றம்பது முதல் இரநூத்தம்பது வரை சென்றுள்ளது புங்கனூர். அதேபோல் கோலார் எடுத்துக்கொண்டால் பார்சல் தக்காளி டாப் அண்ட் டாப் நானூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது. முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது வரை டாப் பார்சல் குவாலிட்டி. அதற்கு கீழ் கலர் என்றால் முந்நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தம்பது வரை தமிழகத்திற்கான கலர் கிளாஸ் வாங்கலாம். அதை விட கோ மீடியம் ஆவரேஜ் தக்காளி என்றால் நூற்றம்பது இரநூத்தம்பது வரை. அதேபோல் பழமநேரி எடுத்துக்கொண்டால் நூறு டு நூற்றம்பது பொடி மீடியம் தக்காளி, இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றி முப்பது வரை தமிழகத்திற்கான பெஸ்ட் குவாலிட்டி கலர். காய்வட்டி இருக்கும் ஊர் தான் நானூற்றி ஐம்பது வரை செல்கிறது. நன்றி, வணக்கம்.